ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொந்த வீடு அமைய கூற வேண்டிய முருகப்பெருமானின் மந்திரம் பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். சொந்தமாக வீடு கட்டணும்னு யாருக்கு தான் ஆசை இல்லை? வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வந்து சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எந்த அளவுக்கு ஆசைப்படுவாங்களோ அதே அளவுக்கு தான் சொந்த வீட்டில் இருக்கிறவங்களும் புதுசாக ஒரு வீடை கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த உலகத்தில் சொந்தமாக தனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு ஆசைப்படாத நபர்கள் யாருமே இருக்க முடியாது. அப்படி சொந்தமாக இருக்கக்கூடிய வீட்டை வந்து நம்மளால் அவ்வளவு எளிதாக பெற முடியாது. அந்த வீட்டை கட்டுறதுக்கோ அல்லது வாங்குறதுக்கோ வருமானம் என்பது நமக்கு சீராக இருக்க வேண்டும். வருமானத்தை வந்து நம்ம சேமித்து வச்சு அதன் மூலமாக தான் நம்மளால் ஒரு சொந்த வீடு வாங்க முடியும். இப்படி பணம் சேர்த்து வச்சா மட்டும் நம்மளால் சொந்த வீடு வாங்கிட முடியுங்கிறது தவறு. நம்மளோட ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்குதோ அதற்கேற்றாற் போல தான் நமக்கு சொந்த வீடு வாங்குறதுக்குரிய யோகமும் உண்டாகும். செவ்வாய் பகவானோட ஆதிக்கத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகளில் ஒன்றுதான் சொந்த வீடு, மனை, வாசல் வாங்குகிற யோகம். இந்த யோகம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம செவ்வாய் பகவானின் அருள் நமக்கு வந்து கிடைக்கணும். செவ்வாய் பகவானின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியான முருகப்பெருமானின் அருள் வந்து நமக்கு கிடைக்க வேண்டும். இப்படி முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக திகழக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே நீங்கிரும். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறதுங்கிறது ரொம்பவே சிறப்பு. முருகப்பெருமானின் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே முருகப்பெருமானை மனதார நினைச்சு நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு வந்து நமக்கு பலனை தரும். முழு மனதோடு செய்யக்கூடிய எந்த வழிபாட்டுக்கும் அதற்குரிய பலன் வந்து கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் அகல் விளக்கை வந்து ஏற்றி வைக்கணும். இந்த விளக்கு தீபமானது வந்து கிழக்கு பார்த்தவாறு எரியணும். இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் சுத்தமான பசும்பால் அல்லது சுத்தமான தண்ணீரை வந்து வைக்கணும். பிறகு நீங்கள் வடக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் இருபத்தேழு வாரங்கள் இந்த மந்திரத்தை ஒரு முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா முருகப்பெருமானின் அருளால் சீக்கிரமாகவே சொந்த வீடு வாங்குறதுக்குரிய அமைப்புகளும் யோகங்களும் வந்து உங்களுக்கு உண்டாகும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.